ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை மாதத்தில் முடிவடைந்து நாளை வரக்கூடிய மார்கழி மாதத்துல நாம என்னென்னலாம் செய்யலாம், அது மட்டும் இல்லாம என்னென்னலாம் செய்யக்கூடாது, இந்த மாதம் முழுவதும் நம்ம வீட்டில் ராஜயோக வாழ்க்கை அமைய வேண்டும் என்பதற்காக நாம ஏற்ற வேண்டிய தீபமானது எந்த முறையில இருக்க வேண்டும், எந்த தெய்வத்தை நாம் மனதார வழிபட வேண்டும் என்பதை பற்றி இந்த பதிவில் நாம பார்க்கலாம். தெய்வீகம் தவழும் மார்கழி மாதத்தில் தெய்வ வழிபாட்டிற்கு மிகவும் உகந்ததுன்னே சொல்லலாம். மார்கழி மாதம் என்றாலே தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த காலம் என்றே சொல்லப்படுது. இந்த காலத்துல அதிகாலையிலேயே நாம எழுந்து வீட்டினுடைய வாசலில் நாம் கோலமிட்டு நிலைவாசல்ல விளக்கேற்றிய பிறகு பூஜை அறையில விளக்கேற்றி வைத்து நம் மனதார தெய்வங்களை வழிபாடு செய்யும் பொழுது அந்த தெய்வத்தினுடைய அருளானது நமக்கு முழுமையாகவே கிடைக்கும் என்றே சொல்லப்படுது. இந்த மாதத்துல தெய்வ வழிபாட்டிற்கும் நல்ல அறநெறிகளை பின்பற்றக்கூடிய பக்திமயமான மாதமாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இருக்கக்கூடிய மார்கழி மாதத்துல எதையெல்லாம் செய்ய வேண்டும், செய்யக்கூடாது என்று அதை பின்பற்றி நம்ம வாழ்க்கையில கடைபிடித்து இருந்தோம் என்றால் நிச்சயமாக நல்லதே நடக்கும் என்றே சொல்லலாம். மார்கழி மாதத்துல செய்ய வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா, மற்ற மாதங்களை காட்டிலும் இந்த மார்கழி மாதத்துல அதிக அளவுல ஆக்சிஜன் அளவு நிறைந்தும் இருக்கும். இந்த நேரத்துல எதை பத்தின சிந்தனையும் இல்லாமல் மனசு நமக்கு லேசாகவும் இருக்கும். இந்த நேரத்துல தெய்வங்களுடைய மந்திரங்களை உச்சாடனம் செய்வதும், அது மட்டும் இல்லாம திருப்பாவை திருவெம்பாவை பாடுவதும் கேட்பதும் பஜனை பாடுவதும் நமக்கு புண்ணிய பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும்னே சொல்லலாம். மார்கழியில திருமண சுபகாரியங்கள் நடத்தப்படாவிட்டாலும் திருமணத்திற்கான வரன் பார்ப்பது, ஜாதகம் பரிமாற்றம் செய்வது, கர்ப்பிணி பெண்களுக்கு சீமந்தம் செய்தல் போன்ற சுப காரியங்கள் செய்யப்படும். இதனோடு புதிய சொத்து வாங்குதல், அதாவது நிலம், வீடு, மனை வாங்க வேண்டும் போன்றவற்றிற்கு நம்ம முன்பணம் கொடுப்பதும் நல்ல விஷயம் என்றே சொல்லலாம். அதிகாலையிலேயே எழுந்து அரிசி மாவினால் கோலம் போடும் பொழுது அதை உண்ணக்கூடிய சிறு ஜீவராசிகளுக்கு நாம் தானம் செய்வதாகவே பலன் நமக்கு கிடைக்கும். மார்கழி மாதத்துல விதை விதைத்தலும் திருமணம் செய்தலும் கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கு. மார்கழி மாதம் என்பது விதை வளர்வதற்கான காலமே தவிர விதை போடுவதற்கான காலம் அல்ல. இந்த காலத்துல விதை விதைத்தால் அது சரியாக வளர்வதற்கான சூழல் இருக்காது. இதனால தான் திருமணமும் செய்யக்கூடாது என்று நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. இந்த மாதத்துல காலையிலேயே ஆக்சிஜன் அளவு அதிகமாக இருக்கும் என்பதனால அதிகாலையிலேயே நாம எழுந்திருக்கவும் வேண்டும். சூரியன் உதயத்திற்கு பின் நாம் உறங்கவும் கூடாது என்று முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த மார்கழி மாதத்துல புது மனையில் குடி புகுதல், வாடகை அல்லது ஒத்திக்கு வீடு மாற்றி செல்லுதல், புதிய வாகனம் வாங்குதல், புதிய அலுவலக கட்டத்திற்கு மாறுதல் கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கு.
காரணம், இந்த மாதத்துல துரியோதனன் தனது ராஜ்யத்தை இழந்ததாகவே சொல்லப்பட்டிருப்பதனால இந்த விஷயங்களையும் நாம செய்வது நல்லதல்ல என்று சொல்லப்பட்டிருக்கு. திருமணம், நிச்சயதார்த்தம், காது குத்துதல், புதிய வீட்டிற்கான பத்திர பதிவு, வாகன பதிவு செய்தலும் வாங்குதலும் நமக்கு கூடாது. மார்கழி மாதத்துல இதையெல்லாம் செய்தால் நம் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சியம் ஏற்படும் என்று சொல்லப்பட்டிருக்கு. லக்ஷ்மி கடாட்சியம் ஏற்படுவதற்கு நாம ஏற்ற வேண்டிய தீப முறையானதுன்னு பார்த்தீங்கன்னா, பணத்திற்கும் செல்வ செழிப்பிற்குமே அதிபதியாக சொல்லக்கூடியவள் பெருமாளின் மனைவியாக மகாலட்சுமி தாயார் என்பவள். அதனால தான் நம்ம எல்லாருமே மகாலட்சுமி நம்ம வீட்டிற்கு வர வேண்டும் என்பதற்காகவே பல விதங்கள்ல வழிபாட்டு முறைகளை செய்கின்றோம். அப்படி வழிபாட்டு முறைகளை செய்யும் பொழுது ஒரு சிலரால பணத்தை சம்பாதிக்க முடியாத சூழ்நிலை என்பதும் இருக்கும். அதை மீறி சம்பாதித்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில வீண் விரயங்கள் ஆகிக்கொண்டே இருக்கும். செல்வம் உயருவதற்கு உரிய வழியே கிடைக்காமலும் இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் வீட்டில் இந்த முறையில தீபம் ஏற்றி வழிபட்டாலே போதும், லக்ஷ்மி கடாட்சியமானது நிறைந்தும் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஒரு வீட்டில் எப்பொழுதுமே காலையிலும் மாலையிலும் கண்டிப்பான முறையில தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். அது குறிப்பாக மார்கழி மாதத்துல நாம கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இந்த மாதம் முழுவதும் நம்மளால கடைபிடிக்க முடியாவிட்டாலும் ஒரு நாளாவது அதிகாலையிலேயே எழுந்து நிலைவாசல்ல விளக்கேற்றி வைத்து பூஜை அறையிலையும் விளக்கேற்றி வைத்து மனதார நாம தெய்வத்தை வழிபடும் பொழுது நம் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சியம் நிறைந்தும் இருக்கும். இந்த மாதமானது தேவர்களுக்கு உரிய மாதம் என்பதனால் அவர்களை வரவேற்கும் விதமாகவே அதிகாலையிலேயே நிலைவாசலில் விளக்கேற்றும் பொழுது அவர்கள் நம் வேண்டுதல்களை நிறைவேற்றி நமக்கு வரங்களை வாரி வழங்குவார்கள் என்றே சொல்லப்படுது. காலை மாலை இருவேளையும் தீபம் ஏற்றி வழிபடுவதனால் நம் வீட்டில் எதிர்மறையான ஆற்றல்கள் அனைத்துமே நீங்கும். அதே நேரத்துல நேர்மறை ஆற்றல் என்பது அதிகரிப்பதோடு நமக்கு வீட்டில் லக்ஷ்மி கடாட்சியங்களும் தெய்வத்தினுடைய அனுகிரகமும் நமக்கு நிறைவாகவே கிடைக்கும். ஜோதி வடிவமாகத்தான் அனைத்து விதமான தெய்வங்களும் இருக்கிறார்கள் என்பது நம் எல்லாருக்குமே தெரியும். அந்த ஜோதி வடிவத்தை நம் வீட்டில் எப்பொழுதுமே ஏற்றி வைக்கும் பொழுது எல்லா தெய்வங்களுடைய அருளுமே நமக்கு கிடைக்கும். மகாலட்சுமி தாயாருடைய கடாட்சத்தை பெறுவதற்கு நாம ஏற்ற வேண்டிய தீபம் என்பது நெய் தீபம். நெய் தீபம் ஏற்றினாலே அந்த இடத்துல மகாலட்சுமி தாயானவள் குடிக்கொள்வாள் என்று சொல்லப்படுது. முடிந்தவர்கள் ஒரு வேளையாவது நெய் தீபம் ஏற்றி வழிபாடுகளை செய்யுங்க. கட்டாயமாக அந்த இடத்துல மகாலட்சுமியினுடைய அருளானது கிடைக்கும். அது மட்டும் இல்லாம மார்கழியின் முதல் நாள் அன்று நாம் ஏற்ற வேண்டிய தீபமானது ஒரு வெற்றிலையை நிலைவாசலில் வைத்து அதற்கு மேல அகல் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு நாம தீபத்தை ஏற்ற வேண்டும். அந்த தீப சுடரானது வடக்கு திசை பார்த்தபடி ஏற்றுவது நமக்கு ராஜ வாழ்க்கையை கொடுக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. மகாலட்சுமியினுடைய அருட்கடாட்சியம் நிறைந்திருக்கக்கூடிய இடமெல்லாம் ராஜ வாழ்க்கை என்பதுதான் சொல்வாங்க. அதே போல நாளை முதல் நாள் அன்று கட்டாயமாக வெற்றிலையை வைத்து நாம தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது இனி வரும் நாட்கள் நமக்கு வெற்றிகளாகவே அமையும் என்றே சொல்லலாம்.
இந்த ஒரு தீபத்தை நம்முடைய வீட்டு நிலைவாசலில் மார்கழி மாதத்தினுடைய முதல் நாள் அன்று முழு மனதோடு எல்லா தெய்வங்களையும் நினைத்து ஏற்றுவதன் மூலம் தெய்வத்தினுடைய அருள் கடாட்சியும் நமக்கு கிடைப்பதோடு இல்லாம ராஜபோக வாழ்க்கை நிச்சயமாக கிடைக்கும் என்று சொல்லலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.